அனைவருக்கும் நமோபுத்தாவின் அன்பு வணக்கங்கள். நூல் ஒன்றில் கௌதம சித்தார்த்தர் ஒரு போதிசத்துவர் எவ்வாறு புத்தரானார் என்பதை பற்றியும், பகுதி ஒன்றில் தோற்றம் முதல் துறவு வரை என்ற டாப்பிக்கில் கௌதம சித்தார்த்தர் சங்கத்துடன் கொண்ட முரண்பாடுகளை பற்றி பார்க்கலாம். சாக்கிய சங்கத்தில் உறுப்பினராக சித்தார்த்தர் ஆக்கப்பட்டு 8 ஆண்டுகள் கடந்துவிட்டன. சங்கத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டு செயலுறுதிமிக்க உறுப்பினராக திகழ்ந்தார் அவர். தன் சொந்த செயல்பாடுகளில் கொண்ட ஆர்வத்தையே சங்க செயற்பாடுகளிலும் அவர் கொண்டிருந்தார். சங்க உறுப்பினர் என்ற வகையில் அவருடைய நடத்தை ஈடற்றதாயிருந்தது. அதற்காக அவர் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டார். அவருடைய உறுப்பினர் பொறுப்பின் 8ஆம் ஆண்டில் சுத்தோதனரின் குடும்பத்திற்கு துயரத்தை விளைவித்ததும் சித்தார்த்தரின் வாழ்க்கையில் நெருக்கடியை ஏற்படுத்தியதுமான ஒரு நிகழ்வு நடைபெற்றது. துன்பத்தின் தொடக்கம் இப்படித்தான் நிகழ்ந்தது. சாக்கியர்களின் அரச எல்லையில் கோலியர்களின் அரசும் இருந்தது. இரு அரச எல்லைகளும் ரோகிணி ஆற்றால் பிரிக்கப்பட்டிருந்தது. ரோகிணியின் நீர் தங்கள் வயலின் பாசனத்திற்காக சாக்கியர்களும் கோலியர்களும் இரு தரப்பாராலுமே பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஒவ்வொரு பருவத்திலும் அவ்விரு தரப்பார்க்கிடையிலுமே யார் முதலில் ரோகிணி ஆற்றின் நீரை எடுப்பது, எவ்வளவு எடுப்பது என்பது குறித்து வாக்குவாதம் நடைபெறுவதுண்டு. இந்த வாக்குவாதங்கள் முற்றி சண்டையிலும் சில சமயம் கைகலப்பிலும் முடிவதுண்டு. சித்தார்த்தருக்கு 28 வயது ஆகியிருந்தபோது சாக்கியர்களின் பணியாளர்களுக்கும் கோலியர்களின் பணியாளர்களுக்கும் இடையே ஆற்று நீர் குறித்து பெரும் மோதல் ஒன்று நடந்துவிட்டது. இரு பக்கத்தவர்களுக்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டன. இதை அறிந்த சாக்கியர்களும் கோலியர்களும் இந்த பிரச்சனையை ஒரேடியாக போர் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்று கருதினர். எனவே சாக்கியர்களின் சேனாதிபதி கோலியர்கள் மேற்போர் தொடுப்பது பற்றிய பிரச்சனையை பரிசீலிக்க சாக்கிய சங்க கூட்டத்தை கூட்டினார். சங்க உறுப்பினர்களிடம் உரையாற்றிய சேனாதிபதி கூறினார், தம் மக்களை கோலியர்கள் தாக்கியுள்ளனர், அவர்களும் திருப்பி தாக்க நேர்ந்துள்ளது. கோலியர்களின் இத்தகைய அராஜக செயல்கள் நடைபெறுவது இதுவே முதல் முறையானது அல்ல என்று சேனாதிபதி கூறுகிறார்.
இதுவரை நாம் அவர்களை பொறுத்து கொண்டிருந்தோம். ஆனால் இது இப்படியே நீட்டிக்க முடியாது. இது நிறுத்தப்பட வேண்டும். அதற்கான ஒரே வழி கோலியர்கள் மீது போர் அறிவிப்பு செய்வதுதான். சங்கம் கோலியர்கள் மீது போர் அறிவிப்பு செய்ய நான் முன்மொழிகிறேன். இதை எதிர்க்க விரும்புகிறவர்கள் பேசலாம். தன் இருக்கையிலிருந்து எழுந்த சித்தார்த்த கௌதமர் கூறலானார், இந்த தீர்மானத்தை நான் எதிர்க்கிறேன் என்று. எந்த பிரச்சனையும் போர் தீர்ப்பதில்லை. போர் தொடுப்பது நம் நோக்கத்திற்கும் எந்த வகையிலும் உதவப்போவதில்லை. அது மற்றொரு போருக்குத்தான் விதை தெளிக்கும். ஒரு கொலைஞன் மற்றொரு கொலைஞனாலேயே கொல்லப்படுகிறான். ஒரு ஆக்கிரமிப்பாளன் மற்றொருவனாலேயே ஆக்கிரமிக்கப்படுகிறான். அழிக்கின்றவன் அழிக்கப்படுகிறான். கௌதம சித்தார்த்தர் தொடர்ந்தார். சங்கம் கோலியர்கள் மீது போர் தொடுக்க அவசரப்படக்கூடாது என்று நான் கருதுகிறேன். உண்மையில் எந்த தரப்பார் குற்றவாளிகள் என்பது உறுதி செய்யப்படும் வகையில் நன்கு பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நம்மவர்களும் ஆக்கிரமிப்பாளராக இருந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது உண்மையானால் நாமும் குற்றமற்றவர்கள் அல்ல என்பது தெளிவாகும். சேனாதிபதி பதிலுரைத்தார். ஆம், நம்மவர்களும் ஆக்கிரமிப்பு செய்தார்கள்தான். ஆனால் நீர் பங்கிட்டு கொள்ள வேண்டிய முறை நம்முடையதே என்பதை மறந்துவிடலாகாது. சித்தார்த்த கௌதமர் மேலும் கூறினார், நாம் குற்றத்திலிருந்து இன்னும் முழுமையாய் விடுபடவில்லை என்பதையே இது காட்டுகிறது. நம்மில் இருவரை தேர்ந்தெடுத்தும் கோலியர்களில் இருவரை தேர்ந்தெடுக்கச் சொல்லியும் அந்த நால்வரும் ஐந்தாம் அவரை தெரிவு செய்து இக்குழுவின் வாக்குவாதத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று முன்மொழிகிறேன் என்கிறார். சித்தார்த்த கௌதமர் கொண்டு வந்த திருத்தம் முறையாக வழிமொழியப்பட்டது. ஆனால் இத்திருத்தத்தை எதிர்த்த சேனாதிபதி கூறினார், கோலியர்களின் இந்த தொல்லை அவர்களை செம்மையாக தண்டிக்கப்படும் வரை தீராது என்று நான் உறுதியாக இருக்கிறேன். எனவே தீர்மானமும் திருத்தமும் ஓட்டுக்கு விடப்பட வேண்டியிருந்தது. சித்தார்த்த கௌதமர் கொண்டு வந்த திருத்தம் முதலில் விடப்பட்டது. பெருவாரியான வாக்குகளில் அது தோல்வியுற்றதாகவும் அறிவிக்கப்பட்டது. அடுத்து சேனாதிபதி தன் தீர்மானத்தை ஓட்டுக்கு விட்டார். மீண்டும் கௌதம சித்தார்த்தர் எழுந்து நின்று அதை எதிர்த்தார். தீர்மானத்தை ஏற்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சாக்கியர்களும் கோலியர்களும் நெருங்கிய உறவினர்கள். ஒருவருக்கொருவர் அழித்து கொள்வது என்பது அறிவுடைமையாகாது.
சித்தார்த்த கௌதமரின் வற்புறுத்தலை சேனாதிபதி மறுத்தளித்தார். சத்திரியர் உறவினர்கள் என்றோ மற்றவர்கள் என்றோ பாகுபடுத்தி பார்க்க முடியாதென்று வலியுறுத்தினார் அவர். தங்கள் அரசாட்சிக்காக அவர்கள் தங்கள் சொந்த சகோதரர்களுடன் கூட போராடியாக வேண்டும் என்றார். யாகம் புரிவது பிராமணர்களின் கடமை, போர் புரிவது சத்திரியரின் கடமை, வணிகம் செய்வது வைசியனின் கடமை, தொண்டு செய்வது சூத்திரரின் கடமை.
ஒவ்வொரு வருணத்தாரும் தமக்குரிய கடமை புரிவதே அவர்களுக்கு பெருமை. இதுவே நம்முடைய சாத்திர விதிகளின் தன்மை.
சித்தார்த்தர் பதிலுரைத்தார், பகைமையால் பகைமையை அழியாதென்றறிவதே தர்மம் என்று நான் புரிய வைத்திருக்கிறேன். அதை அன்பால் மட்டுமே என்றும் வெல்ல முடியும். பொறுமையை இழந்துவிட்ட சேனாதிபதி கூறுகிறார், தத்துவ விவாதங்களுக்குள் நுழைவது என்பது அவசியமற்றது. என் தீர்மானத்தை இப்பொழுது சித்தார்த்தர் எதிர்க்கிறார் என்பதே இப்பொழுது முக்கியம். ஓட்டெடுப்பு நடத்தி சங்கம் இதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறது என்பதை பற்றி நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அதன்படி சேனாதிபதி தன் தீர்மானத்தை ஓட்டுக்கு விட்டார். பெருவாரியான வாக்குகளால் தன் தீர்மானம் வெற்றியடைந்ததாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து தொடர்வது நாடு கடத்தப்பட உடன்படுதல். நமோ புத்தாயா.